உயர்வை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையிலே நம்முடைய தொழிலாளிகளுக்கு இந்த பிரச்சனையுடைய அப்படின்னு நம்முடைய தொழிலாளிக்கு சொல்லணும். செங்கோடி சங்கம் சும்மா ஒன்றும் போராட்டம் நடத்தல, சும்மா ஒன்றும் கோரிக்கை வைக்கல. உன்னை மனிதனாக, உன்னை ஒரு அரசு ஊழியனாக உயர்த்த வேண்டும் என்பதற்காக போராடி கரெக்டா கொண்டு வந்து வைக்கிறான் பாருங்க. அந்த தீபாவளி நேரத்துல நம்ம எல்லா கோரிக்கையும் போடுறோம். அப்ப சில சங்கங்கள் சுயமரியாதை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதுக்காக போராடணும் இல்லையா? என்னன்னா போனஸ் கோரிக்கை அல்லது தீபாவளி நேரத்துல இதை சொன்னோம்னா இதை மாற்றுவதற்கு இது போன்ற போராட்டங்களை நாம் வீரியமாக முன்னெடுத்து செல்வோம். நம்முடைய போராட்டம் வெற்றி பெறும்.
எந்தவித மாற்று ஏற்பாடின்றி அவசர கதியில் அமுல்படுத்தும் காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தினை கைவிடு. எந்தவித மாற்று ஏற்பாடின்றி அவசர கதியில் அமுல்படுத்தும் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தினை கைவிடு. சார்பில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்ற தீர்ப்பினையே அமுல்படுத்து அமுல்படுத்து என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தினை கைவிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். இந்து கல்லில் ஆர்ப்பாட்டம். எந்தவித மாற்று ஏற்பாடின்றி அவசர கதியில் அமுல்படுத்தும் காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தினை கைவிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல்லில் ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தினை கைவிடு கைவிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். சிஐடி சார்பில் வழக்கு தொடுத்து வெற்றி பெற்ற தீர்ப்பினையே பணி நிரந்தர தீர்ப்பினையே அமுல்படுத்து அமுல்படுத்து என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல்லில் போராட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு ஆர்ப்பாட்டம்.
டாஸ்மாக் ஊழியர்களின்
டாஸ்மாக் ஊழியர்களின்
நியாயமான கோரிக்கைகளை
நியாயமான கோரிக்கைகளை
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
வழி தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
காலி பாட்டிலை திரு திட்டத்தை உடனடியாக
திட்டத்தை உடனடியாக
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
என்ற சொல்லி
டாஸ்மாக் ஊழியர்களின்
டாஸ்மாக் ஊழியர்களின்
நியாயமான கோரிக்கைகளை
நியாயமான கோரிக்கைகளை
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
டாஸ்மாக் ஊழியர் சங்கம் டாஸ்மாக் ஊழியர் சங்கம்.
வாழ்க! வாழ்க!